வணக்கம், welcome to Tamil astrology. இன்னைக்கு வந்து நம்ம விருச்சிக ராசிக்கு ஆகஸ்ட் மாத பலன்கள் எப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதல் வேலை, தொழில், வருமானம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா வந்து வேலை செய்யற ஆட்களுக்கு வந்து வேலை பளு அதிகமா இருக்கும், ஒர்க்லோட் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சீனியர் அபிஷியல்ஸோட ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னே சொல்ல ஒரு அழுத்தம் இருந்துகிட்டே இருக்கு. இதை டக்குன்னு முடி, இதை வந்து இன்னைக்குள்ள செஞ்சு கொடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஆனா நீங்க அதை எல்லாமே செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆனாலுமே உங்களுக்கு அந்த ஒரு ப்ரெஷர், ஒரு டார்ச்சர் இருந்துகிட்டே இருக்குது. டக்குன்னு முடியுது, டக்குன்னு முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டார்ச்சர் உங்களுக்கு இருந்துகிட்டே இருக்கும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கணும். அதே மாதிரி பிசினஸ் செய்யற நபர்களா இருந்தாலும் இந்த மாதம் வந்து ஓரளவுக்கான மாதம் அப்படின்னு சொல்றதுனால பெருசா எந்த ஒரு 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 பெரிய ப்ராஜெக்ட்ல வந்து சைன் பண்றது அதெல்லாமே வேண்டாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி பொருளாதாரத்துல ஓரளவுக்கு முன்னேற்றம் இருந்தாலும் அதுக்கேற்ற செலவுகள் நிறைய இருக்குது, அதையும் நீங்க பாத்துக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்துட்டீங்கன்னா வந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 31ஆம் தேதி வரைக்கும் சூரிய பகவான் வந்து 9ஆம் இடத்துல இருந்து 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். அங்க 10ஆம் இடத்துல ஆல்ரெடி கேது பகவான் இருக்கிறாங்க. அப்போ சூரியன் கேது சேர்க்கை வந்து என்ன மாதிரியான பிரச்சனைகளை யாருக்கு கொடுக்கும் பாத்துட்டீங்கன்னா முக்கியமா அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அரசியல் இருக்கிறவங்களுக்கும், அதே மாதிரி பிரைவேட் செக்டரா இருந்தாலுமே டாப் 3 பொசிஷன்ல இருப்பாங்கல்ல, இந்த மேனேஜர், லீடு இந்த மாதிரி வந்து இருப்பாங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பிரச்சனைகள் வரும். எந்த மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னா உங்களுக்கு உங்களோட இருக்கிற இடத்துல வந்து தேவையில்லாத ஒரு நீங்க ஒரு விஷயத்த சொன்னீங்கன்னா அது பெருசாயிரும். அதே மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஒரு டைமுக்கு 4 டைம் யோசிச்சு பேசுங்க. திடீர்னு ஒரு விஷயத்த பேசிட்டீங்கன்னா அதனால நிறைய பரபரப்புகள் ஏற்படும். அதனால கொஞ்சம் உங்க அரசியல் அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஹையர் அபிஷியல்ஸ் இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மாதத்தோட பிற்பகுதியில கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். காரணம் என்ன அப்படின்னா சூரியன் 10ஆம் இடத்துல பயிற்சி ஆனாலுமே அங்க கேதுவோட ஆதிக்கம் அதிகமா இருக்கிறதுனால உங்களுக்கு குழப்பங்கள், உங்களுக்கு ஒரு தப்பான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ பார்த்து இருந்துக்கோங்க. அடுத்து ஃபேமிலி, மேரேஜ், ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி போகும்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு பெருசா மேரேஜுக்கெல்லாம் இந்த மாதம் வந்து அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான மாதம்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா 8ஆம் இடத்துல சுபர்கள் மறைஞ்சிட்டாங்க. குரு பகவான், சுக்கிர பகவான் 8ஆம் இடத்துல மறைஞ்சிட்டாங்க. அதனால இந்த மாதத்துல எல்லாத்தையுமே பேசி முடிக்கிற மாதிரியான மாதம் இல்லை. வேணா 2-3 மாசம் தள்ளி அதுக்கப்புறம் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி வேணாலும் இருக்கலாமா தவிர இந்த எடுத்தோம் கவுத்தோம் எதையுமே வந்து இந்த மாதத்துல பண்ண முடியாது. ஸோ அப்ப இந்த மாதத்துல ஓரளவுக்கு மத்தியமா தான் இருக்குது. இந்த மாதத்துல எதுவுமே பெருசா உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் இருக்காது. ஸோ அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா வெயிட் பண்ணி பொறுமையா நிதானத்தோட வரன் பார்க்கலாம், வரன் தேடலாம் அப்படிங்கிறது அர்த்தம். ஃபேமிலி, ரிலேஷன்ஷிப் இதெல்லாம் எப்படி போகும்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு எல்லாம் நீங்க ஒரு விஷயத்த யோசிச்சு வச்சிருப்பீங்க, இதெல்லாம் பண்ணலாம், இதெல்லாம் வாங்கலாம், இந்த மாதிரி அடுத்த அடுத்த கட்டத்துக்கு முன்னேறலாம் அப்படின்ட்டு. ஆனா அது எல்லாத்துலயுமே ஒரு தடைகள் இருக்கும். காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு 11ஆம் இடத்துல உங்களோட ராசி அதிபதி செவ்வாய் இருந்தாலுமே சனியோட பார்வை இருக்கிறதுனால உங்களுக்கு எல்லாமே தடைபடும். அதுக்கப்புறம் தான் நீங்க அந்த விஷயத்த வந்து ஆரம்பிப்பீங்க, அதுக்கப்புறம் தான் நீங்க வெற்றி அடைவீங்க. ஸோ எல்லாத்துலயும் தடை தாமதங்கள் கண்டிப்பா இருக்கும். ஸோ கொஞ்சம் பொறுமையான நிதானத்தோட ஒரு முயற்சி எடுக்கிறது, ஒரு முயற்சி பண்றது ரொம்ப நல்லது. அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க.
அடுத்து ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலுமே வந்து கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து போறது நல்லது. பெருசா வாக்குவாதங்கள்லாம் பண்ணாம இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா சனியோட பார்வை இருக்கிறதுனால திடீர்னு அவசரத்துல ஏதோ ஒரு விஷயத்த வந்து பேசிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பிரச்சனையா வரும். ஏன்னா சனியோட பார்வை செவ்வாய் மேல் இருக்கிறதுனால திடீர்னு சுர்ருன்னு ஒரு கோவப்பட்டு ஒரு விஷயத்த பேசிட்டீங்கன்னா அதனால பிரச்சனைகள் வரலாம். ஸோ அப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். உறவுகள் ரீதியாக இருக்கிற இடத்துல எல்லாத்துலயுமே வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அடுத்து மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு பார்த்துட்டோம்னா வந்து உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்குது. ஏன்னா உங்களுக்கு எஜுகேஷன் லோன் கிடைக்கும். காரணம் என்ன அப்படின்னா குரு பகவான் வந்து 8ஆம் இடத்துல மறைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு கண்டிப்பா எஜுகேஷன் லோன் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய ஐடியாஸ் வச்சுட்டே இருந்திருப்பீங்க, இதை பண்ணலாம் அதை பண்ணலாம் அடுத்து இந்த மாதிரி போகலாம் அப்படின்னு. அது எல்லாத்தையுமே நீங்க அடுத்தடுத்த முயற்சி எடுக்கக்கூடிய அருமையான ஒரு காலம் அப்படின்னு இந்த காலம் சொல்லலாம். பட் ஆனா கொஞ்சம் வந்து உங்களுக்கு அந்த தடை தாமதங்கள் எல்லாமே கொஞ்சம் லேட் ஆகும். நீங்க நினைச்ச மாதிரி இன்னைக்கே ஆரம்பிச்சு நாளைக்கே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ஸோ அந்த மாதிரி அந்த எதிர்பார்ப்பு இல்லாம நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா போதும். ஆனா கடினமா முயற்சி இருக்கணும். காரணம் அதிர்ஷ்டம் அந்த அளவுக்கு இல்லாத காரணத்தினால இந்த டைம்ல ரொம்ப முயற்சி எடுத்தா மட்டும்தான் நீங்க அடுத்த கட்டத்துக்கு முன்னேற முடியும் அப்படிங்கிறத மனதில் வச்சுட்டு ரொம்ப முயற்சி செய்யுங்க. அதுக்கேற்ற பலன்கள் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும் மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு. அடுத்து பெண்களுக்குன்னு எடுத்துக்கிட்டா பெண்களுக்கு வந்து எப்படின்னா எல்லாமே கிடைக்கும். ஆனா ஒரு தடை, ஒரு தாமதங்கள், ஒரு மன வருத்தங்கள், ஒரு கொஞ்சம் கொஞ்சம் சங்கடங்கள் இதெல்லாம் இருந்து இதெல்லாம் அனுசரிச்சு போய் தான் ஒரு விஷயம் நீங்க ஏதாச்சும் ஒண்ணு வாங்கணும், ஒரு ஏதோ ஒரு விஷயத்த வந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னாலுமே நிறைய தடை தாமதங்கள் வரும். பினான்சியல் ரீதியாக வந்து நிறைய செலவுகள் ஏற்படும். அன்எக்ஸ்பெக்டட் பினான்சியல் எக்ஸ்பென்சஸ் வந்துட்டே இருக்கும். அதாவது எதிர்பாராத பண விரயங்கள், பண செலவுகள் நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதனால அதுக்கு ரெடியா இருந்துக்கோங்க. அதே மாதிரி ஆனா நீங்க நினைச்சதெல்லாமே வெற்றி அடையும். ஆனா அது கடைசியில தான் வெற்றி அடையும். அதுக்குள்ள இருக்கிற போராட்டங்கள் எல்லாமே வந்து ரொம்ப கடினமானது அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டும் நீங்க பாத்துக்கோங்க. அடுத்து உடல்நிலைன்னு பாத்துக்கிட்டோம்னா இந்த விருச்சிகராசி என்பவர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரலாம் அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. அதே மாதிரி சூரியன் கேது வந்து ஆகஸ்ட் 17ஆம் தேதியிலிருந்து 31ஆம் தேதி வரைக்கும் சேர்ந்து இருக்கிறாங்க. இதனால என்ன மாதிரியான பின்விளைவுகள் உடல் ரீதியாக வரலாம் அப்படின்னா உங்களுக்கு ஹீட்டு, ஒரு ரொம்ப டென்ஷனு, பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறது, அதே மாதிரி முதுகு வலி, இந்த ஜாயின்ட்ஸ் பெயின், மசில்ஸ் பெயின் வரும். இதெல்லாமே கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கிறதுனால இந்த மாதிரி விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கிறது ரொம்ப நல்லது. ரொம்ப முக்கியமா ஒரு விஷயம் வந்து ரொம்ப கோவப்படாம இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அதே மாதிரி வயிறு, அடிவயிறு சார்ந்த பகுதிகளில் பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க கவனமோட கேட்டு அதுக்கப்புறம் அதுல இருந்து ஒரு விஷயத்தை நீங்க இதை பார்த்துட்டு மட்டும் போகாம அதை வந்து உங்க லைஃப்ல அப்ளை பண்ணுங்க. ஓ, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா அதுக்கு எப்படி முதல்ல நம்ம ரெடியா இருந்துக்கலாம் அப்படின்னு பாத்துக்கோங்க. காரணம் என்ன அப்படின்னா இந்த டைம்ல வயிறு வலி, அடி வயிறு சார்ந்த பகுதிகளில் பிரச்சனை வர்றதுனால நீங்க வெளியில ஸ்பைசி ஃபுட் சாப்பிட வேண்டாம். உங்களோட ஹெல்த்தை கரெக்டா கேர் பண்ணிக்கிட்டாவே போதும் அப்படின்னு சொல்லிக்கிறேன், சரிங்களா? அதனால இதை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டாவே போதும். ஏன்னா சில பேர் பார்த்துட்டு மட்டும் போயிடுறீங்க, ஆனா அதை கரெக்டா ஃபாலோ பண்ணாதான் அதுக்கான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். புரியுதுங்களா?
அதே மாதிரி அடுத்து சீனியர் சிட்டிசன்ஸ் உங்களுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டோம்னா உங்களுக்கு பெருசா எந்த ஒரு முதலீடுகளுமே இந்த ஒரு மாதத்துல பண்ண வேண்டாம். பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ல இந்த மாதத்துல பண்ண வேண்டாம். அப்படியே கோ வித் the flow, அதாவது அதோட போக்குல அப்படியே போங்க, ஓரளவுக்கு நல்லா இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே நான் வந்து விருச்சிகராசி என்பதற்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு மாடரேட்டான ஒரு மத்தியமான மாதமா இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலுமே கவனம் தேவை, பொறுமை, நிதானம் தேவை. கண்டிப்பா பல மடங்கு முயற்சி செஞ்சா மட்டும்தான் உங்களுக்கு ஏற்ற பலன்கள் உங்களை தேடி வரும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்போ நீங்க என்ன பண்ணணும், கடினமா முயற்சி செய்யுங்க, கோபத்தை விட்டுருங்க. அதே மாதிரி அரசியல் அரசாங்கத்துல இந்த மேலதிகாரிகள் எல்லாமே வந்து கொஞ்சம் ஆகஸ்டோட பிற்பகுதியில் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். உடல் ரீதியாகவும் மனம் ரீதியாகவும் கொஞ்சம் ஆகஸ்டோட பிற்பகுதியில ரொம்ப கன்ஃபியூஷன்ஸ் வந்துகிட்டே இருக்கும். அதை மட்டும் நீங்க பாத்துக்கணும். சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எல்லாமே நல்லா இருக்கு. அதே மாதிரி குடும்பத்துல தேவையில்லாத வாக்குவாதங்கள் வந்துகிட்டே இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு மியூச்சுவலான அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி ஒரு பாண்டிங்கை வந்து கரெக்டா காப்பாத்துறதுக்கு பாருங்க. எடுத்தோம் கவுத்தோன்னு ரொம்ப திட்டி ரொம்ப ஹர்ட் பண்ண வேண்டாம், ரொம்ப மனதளவுல எதுவும் பேச வேண்டாம். ஸோ கொஞ்சம் வந்து விட்டு கொடுத்து அந்த இடத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை எப்படி சால்வ் பண்ணலான்னு பாருங்க. அதை வளர்க்க பார்க்காதீங்க, அதை மட்டும்தான் சொல்றேன். ஸோ இந்த மாதம் வந்து விருச்சிகராசி என்பவர்களுக்கு ஒரு மத்தியமான மாதமா இருக்கிறதுனால கொஞ்சம் கூடுதலா கவனம் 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 தேவை. சரிங்களா? ஆல் the best, நல்லா பண்ணுங்க. ஒரு ஸ்மால் ரிக்வெஸ்ட், நம்மளோட சேனல் ஆகட்டும் நம்மளோட வீடியோஸ் ஆகட்டும் நிறைய பேர் பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறது இல்லை. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு நோட்டிபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், உங்களை சுத்தி இருக்கிற நபர்கள் எல்லாத்துக்கும் நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் லைக் பண்ண சொல்லுங்க, ஷேர் பண்ண சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.